பாதி நேரம் தமிழுக்கு, மீதி நேரம் தமிழருக்கு. அதோட விபூதி போடுறதே நான் விட்டுட்டேன்.
<laughs>
அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக. ஆனால் எங்கள் ஊர் வந்து communist டுகள் நிறைஞ்ச ஊர். அவரை பார்த்து எல்லாமே இப்போ இந்த வலது பக்கம் கூட எடுத்து அண்ணா வலது பக்கம் எடுத்திருப்பார், அதனால் நானும் வலது பக்கம் எடுத்திருப்பேன்.
ஓ!
நாளைக்கு நீ தமிழை பேசுனாரு.
ஓ!
ஏன்னு கேட்டேன். We are creating history. மாடுகளும் வழக்கத்தால் செக்கை சுற்றும் மடையர்களும் எழுதுகின்றார் கடவுள் பாடல்னாரு. வேலூரை மாற்றணும், வேலூர்னால வெய்யலூர்னு சொல்கிறாங்க, அதை வந்து மாற்றணுன்றது என்னுடைய எண்ணம்.
ஆமா, ஆமா.
நமக்கு இருக்கிற நூல்கள் மாதிரி வேற மொழியில கிடையாது. அந்த தமிழுக்கு நாம் சொந்தக்காரர். ஆக நாம் தமிழ் படிக்கலைன்னா வேறு யார் படிக்க போகிறாங்க?
இந்த Thamizhiyakkam அப்படின்றது இதை தொடங்குறதுக்கான அடித்தள காரணம் என்னங்க ஐயா?
நிறைய காரணங்கள் இருக்கு. உடனடியான காரணம், நான் வந்து தென்னாப்பிரிக்காவுக்கு போயிருந்தேன், டர்பன் நகரில் ஒரு மாநாட்டுக்கு. அங்கே வந்து ஒரு இளைஞரை எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சாங்க. பேர் என்னன்னு கேட்டேன், கோவலன்னு சொன்னார். எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது, தமிழ்நாட்டிலே நம்ம கோவலனை மறந்துட்டோம், டர்பன் நகரில் கோவலன் வச்சுருக்காங்க. அடுத்து நான் ஒரு கேள்வி கேட்டேன், அப்பா என்ன பண்ணுறாருன்னா அவன் பதிலே சொல்லலை. பக்கத்துலேருந்து சொன்னார், அவனுக்கு தமிழ் தெரியாது, அவன் வந்து அந்த அவங்க லோக்கல் லாங்குவேஜும் இங்கிலீஷ் அது ரெண்டு தான் பேசுவான் அப்படின்னாங்க. அப்புறம் அவன் இங்கிலீஷில் கேட்டேன் நான், ஏன் அவனுக்கு தமிழ் வராதான்னு. எங்கள் தாத்தாவுக்கு எழுத படிக்க தெரியும் தமிழ், எங்கள் அப்பாவுக்கு பேச மட்டும் தெரியும், எனக்கு அதுவும் தெரியாது அப்படின்னு. அது ஒன்று எனக்கு மனசில் ரொம்ப ஆழமாக பதிஞ்சது. இன்னொரு நிகழ்ச்சி போபாலில் நடந்தது. போபாலில் அது வந்து பிஜேபி நடத்துகிற நிகழ்ச்சி. நான் போயிருந்தேன். நம்ம இலகணேசன் அப்போ அங்கே எம்பியாக இருந்தார். அவர் வந்து வாங்கன்னு என்னை கூப்பிட்டு போனார். அது வந்து எல்லாம் படித்தவங்களை பூரா கூப்பிட்டு, டாக்டர், வழக்கறிஞர் இப்படி உள்ளவங்களாம் கூப்பிட்டு ஒரு கூட்டம், அமித்ஷா பேசுகிற மாதிரி. அமித்ஷா வர்றதுக்கு ஒரு மணி நேரம் தாமதமாச்சு. நான் குறுக்க நடுக்க நடந்துட்டு இருந்தேன். ஒருத்தர் கூட இங்கிலீஷில் பேசலை, எல்லாம் ஹிந்தியில் தான் பேசினாங்க. எனக்கு பக்கத்தில் உட்கார்ந்த ஆளை பார்த்தா நம்ம ஊருக்கார மாதிரி இருக்கார், ஆனால் அவர் ஹிந்தியில் தான் பேசுகிறார். அப்புறம் நான் இங்கிலீஷில் கேட்டேன், பேர் என்ன தெரியுமான்னு. வீராசாமின்னு சொன்னார். எனக்கு ஆச்சரியமா அந்த வீராசாமி ஹிந்தியில் பேசியிருக்காரு. அப்புறம் விசாரித்தா எனக்கு சேலம் தான் பிறப்பிடம், எங்கள் அப்பா அங்கே வந்துட்டார், அதனால் வந்து நாங்கள் எல்லோரும் ஹிந்தி பேச ஆரம்பிச்சிட்டோம். அதில் நான் கொஞ்சம் தமிழ் பேசுவேன், எங்கள் அம்மா அப்பா பேசுவாங்க, என் தம்பிக்கு தமிழ் வராது. எங்கள் அம்மா வந்து தமிழில் கேட்டால் அவன் ஹிந்தியில் தான் பதில் சொல்லுவான் அப்படின்னாரு. இது ரெண்டும் உடனடியான எனக்கு மனசில் பட்டது. நாம் தமிழை பலப்படுத்தணும், தமிழ் பேசுகிறவங்கள ஒன்றாக்கி தமிழ் படிக்க வைக்கணும் அப்படின்னு. இன்னொன்று, தமிழ்நாட்டில் நமக்கு தமிழ் பேசுகிறமே ஒழிய அது எது ஒருமை எது பன்மைன்னே தெரியாமல் நம்ம செய்தித்தாள்களில் தலையங்க இது தலைப்புகளே வந்து தப்பாக போடுறோம். வந்தன வந்ததுன்னு வித்தியாசம் தெரியாது. அது மாதிரி இதை வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னு அது ஒரு பகுதி. இன்னொன்று வந்து இப்போ ஆங்கிலம் உலக மொழியானதுக்கு காரணம் ஆங்கிலத்தின் பலத்தை விட ஆங்கிலேயன் பலம் தான் காரணம். நாம் அது மாதிரி தமிழர்களும் வளமாகவும் பலமாகவும் இருக்கணும் அப்படின்னு தமிழ் இயக்கத்தில் என்னுடைய இதுவே வந்து பாதி நேரம் தமிழுக்கு, மீதி நேரம் தமிழருக்கு அப்படின்னு வச்சுருக்கோம். அதனால் தமிழ் இயக்கம்ன்றது தமிழுக்காகவும் தமிழருடைய வளர்ச்சிக்காகவும் ரெண்டும் சேர்த்துக்காக தான் இதை பண்ணியிருக்கோம்.
சிறப்புங்க ஐயா, ரொம்ப அருமை. ஐயா, நீங்க சின்ன வயசுல பட்டுரங்கன் வாத்தியார் அப்படின்றவர்கிட்ட உங்களுடைய ஓய்வு நேரங்கள்ல நூல்களை கடன் வாங்கி படிப்பீங்க அப்படின்னு சொல்லி படிச்சிருந்தேங்க ஐயா. நீங்க அந்த காலத்துல முதன் முதல்ல படிச்ச நூல் எது?
நடந்து போவேன் எங்கள் ஊர்லேருந்து பள்ளிக்கு ஒரு 5 கிலோமீட்டர். வழியில் நான் வந்து திமுக காரங்க ஒரு பாடசாலை இது வச்சுருந்தாங்க, படிப்பகம், திருவள்ளுவர் படிப்பகம்னு. அங்கே தான் முதல் படிக்க ஆரம்பித்தேன், செய்தித்தாள்கள் படிக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக என்னை வந்து 3வது படிக்கும்போதே ஒரு ஆசிரியர் என்ன கொஞ்சம் மாற்றிட்டார். எங்கள் அம்மா எனக்கு பட்ட பட்டியாக விபூதி போட்டு அனுப்புவாங்க கிளாஸுக்கு. அதுவும் தண்ணியில் குழைச்சி போட்டுருவாங்க, வேர்வை வந்தாலும் போகாது, அப்படியே இருக்காது. அது மாதிரி அவர் எங்கள் புதுசாக வந்த ஆசிரியர் அரங்கநாதன் பேர். எழுந்து நில்றான்னாரு, எழுந்து நின்று என்னடா நெத்தியில் அப்படின்னாரு. விபூதி சார் அப்படின்னு. அது விபூதி இல்லைடா சாணம் அப்படின்னாரு. இல்லை சார் விபூதி தான் சார் அப்படின்னு. உனக்கு சந்தேகமாக இருந்தால் வீட்டில் போய் உங்கள் அம்மாவை கேட்டுப்பார் அப்படின்னாரு. நான் மறக்காமல் போய் வீட்டில் போய் எங்கள் அம்மாவை கேட்டேன், என்ன எங்கள் வாத்தியார் இப்படி சொல்கிறாருன்னு. அவர் சொல்கிறது உண்மைதான், சாணத்தை தான் உலர்த்தி அதுக்கப்புறம் எரித்து அதுலேருந்து தான் விபூதி வருதுனாங்க. அதோட விபூதி போடுறதே நான் விட்டுட்டேன். அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக. அதான் எங்கள் ஊர் வந்து கம்யூனிஸ்டுகள் நிறைஞ்ச ஊர். குடியாத்தம் வந்து எல்லா தலைவர்களும் அங்கே வருவாங்க. ஒரு பெரிய அளவில் கம்யூனிஸ்டுகள் வளர்ந்த ஊர் அது. எனக்கும் அந்த ஒரு ஓதம் இருந்தது. நான் 6வது படிக்கும்போதே ஜோசப் ஸ்டாலின் படம் தான் வாங்கி கொண்டு போய் வீட்டில் மாட்டி வச்சுருந்தேன்.
அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக முதல் பெரியார் கூட்டம் நான் 7வது படிக்கும்போது கேட்டேன். அப்போ அதுலேருந்து கொஞ்சம் மாற ஆரம்பித்தேன். ஆனாலும் இந்த கம்யூனிச வாடை உண்டு. 1953 நான் வந்து 9வது வகுப்பு படிக்கிறேன். அப்போ தான் ஸ்டாலின் இறந்து போனார் அங்கே மாஸ்கோவில். நாங்கள் போய் இரங்கல் கூட்டம் நடத்தணும்னு எங்கள் ஹெட்மாஸ்டர்கிட்ட கேட்டோம். அவர் சொன்னார், எங்கேயோ மாஸ்கோவில் இறந்து போனவருக்கு இங்கே என்னப்பா இரங்கல் கூட்டம் அப்படின்னு. இல்லை இல்லை, நான் நடத்தியே ஆகணும், அதெல்லாம் ஸ்கூலில் நடத்தக்கூடாது அப்படின்னாரு. எங்கள் மாணவர்கள்லாம் கூட்டம் போய் ப்ளே கிரவுண்டில் வச்சு மைதானத்தில் அங்கே இரங்கல் கூட்டம் நடத்தினோம். அந்த வருஷம்தான் நம்ம முதலமைச்சர் பிறந்தார். அதனால தான் அவர் ஸ்டாலின் கலைஞர் பேர் வச்சார். அது மாதிரி அப்போ இருந்தது. அப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஈரோட்டு பாதைக்கும் காஞ்சிபுரம் பாதைக்கும் வந்தாச்சு. ஆரிய மாயைக்கு தடை விதிச்சாங்க. தடையை மீறி படித்த சொல்லி ஒவ்வொரு ஊர்லேயும் படித்தாங்க. நான் எதிரில் நின்று கேட்டிருந்தேன் அதை. அந்த புத்தகம் தான் நான் முதல் படித்த புத்தகம், 7வது படிக்கும்போது.
ஏப்பா சிறப்புங்க ஐயா. 7வது படிக்கும் பொழுது.
வெளியே புத்தகம், வெளி புத்தகம்.
சிறப்புங்க ஐயா. நீங்க எழுதியிருக்கக்கூடிய அண்ணா அருமை அண்ணா அப்படின்ற நூல் வந்துட்டு உங்களுக்கு அண்ணா மீது எந்த அளவுக்கு பற்று இருக்கு அப்படின்றத எங்களுக்கு நிறையவே காட்டுச்சு. அண்ணாவினுடைய தமிழ் மொழி நடை குறித்து உங்களுடைய பார்வை என்னங்க ஐயா?
அவரை பார்த்து தான் எல்லாமே பண்ணேன். நான் முதல் முதல் அவர் கூட்டம் கேட்டது வேலூரில் காந்தியடிகள் சிலை அவர் திறந்து வச்சார் 1954. அப்போ நான் குடியாத்துலேருந்து மாணவர்கள்லாம் சைக்கிள் எடுத்துகிட்டு ஒரு 25 பேர் வந்தோம். ஒரு 30 கிலோமீட்டர் இது வந்து அந்த கூட்டத்தை கேட்டு திரும்பி போனோம். அதான் அவருடைய முதல் கூட்டம் நான் வந்து கேட்டது. அங்கே தான் அந்த இது சொன்னது, மாற்றான் வீட்டு தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டுன்றது அந்த கூட்டத்தில் தான் பேசினார். அதில் இருந்து அவர் மாதிரி பேசணும், அவர் மாதிரி தமிழ் படிக்கணும் அப்படின்னு அவரை பார்த்து எல்லாமே. இப்போ இந்த வலது பக்கம் கூட எடுத்து அண்ணா வலது பக்கம் எடுத்திருப்பார், அதனால் நானும் வலது பக்கம் எடுத்திருப்பேன்.
ஓ,
அதே மாதிரி இப்போ நான் வக்கீலுக்கு படிக்கிறதுனா பிஏ முடிச்சுட்டு போயிருக்கலாம். C. N. Annadurai எம்ஏன்னு போடுவாங்க. அதனால் நானும் எம்ஏ படிக்கணும்னு அதுக்காக 2 வருஷம் படித்தேன். படிச்சுட்டு தான் அப்புறம் சட்டம் படித்தேன். அது மாதிரி ஆரம்பத்திலேருந்தே அவருடைய வாழ்க்கை தான் எனக்கு ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸாக அடிப்படையாக இருந்து கடைசியில் அவர் தான் என்னை அரசியலுக்கு அறிமுகப்படுத்தி இப்போ 26, 27 வயசில் பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பிச்சி வச்சார். அதனால் எல்லாமே முழுக்க அண்ணாவுக்கு தான்.
உறுதியாங்கய்யா. உங்களுடைய பாராளுமன்ற உரைகள்ல கூட உங்களுக்கு ஆங்கிலம் தெரிந்திருந்தும் நீங்க தமிழ்ல வந்துட்டு உரையாற்றுனீங்க அப்படின்னு பேசியிருந்தீங்க.
டிரான்ஸ்லேஷன் அப்போ சஞ்சீவ் ரெட்டி சபாநாயகராக இருந்தார்.
அவர் வந்து என்னை கூப்பிட்டு நாளைக்கு நீ தமிழை பேசுனாரு.
ஓ!
ஏன்னு கேட்டேன். We are creating history, முதல் முதலாக நாம தான். அதுக்கு முன்னே ஹிந்தி இங்கிலீஷ் மட்டும்தான் இருக்கும், வேறு மொழிகளுக்கு டிரான்ஸ்லேஷன் கிடையாது, மொழி மாற்று கிடையாது.
ம்.
அப்போ தான் வந்து 4 தென்னிந்திய மொழிகள், வங்காளி 5 மொழியிலையும் வந்து டிரான்ஸ்லேஷன் கொண்டு வர்றோம். அதை வந்து நான் தலைமை தாங்க போகிறேன், நீ தான் துவக்கி வைக்கிற, அதனால் நீ தமிழில் பேசுனாரு. அன்றைக்கி தான் தமிழில் பேசுனேன் நான்.
சிறப்பு.
அது எல்லா மொழியிலையும் மொழிபெயர்த்தாங்க, அது ஹிந்தியில், இங்கிலீஷில், மற்ற மொழிகள்லாம்.
நீங்க தான் முதன் முதல்ல பேசியிருக்கீங்க.
68, 1968.
அப்பா! சிறப்பு, சிறப்பு. ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா. அடுத்ததா உங்களுக்கு ரொம்ப பிடித்த தமிழ் நூல் எதுங்க ஐயா?
திருக்குறள் தான்.
திருக்குறள். உங்களுக்கு அந்த திருக்குறள்ல ரொம்ப பிடித்த குறளுங்க ஐயா? ஏதாவது ஒரு குறள்.
என்ன செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல்.
அருமை. பிடித்த தமிழ் எழுத்தாளர் ஐயா?
தமிழ்
எழுத்தாளர்.
தமிழ் எழுத்தாளர் இல்லையா? இப்போ இருக்கிறவங்களா இறந்து போனவங்களா?
உங்க விருப்பங்க ஐயா. உங்களுக்கு எது ரொம்ப விருப்பமோ?
தமிழ் எழுத்தாளர்னா கவிஞர் சேர்த்து தானே சொல்றீங்க?
ஆமாங்க ஐயா.
பாரதிதாசன், பாவேந்தர் பாரதிதாசன்.
வா! சிறப்புங்கய்யா. இப்ப இருக்கக்கூடிய இயக்குனர்கள்ல ரொம்ப பிடித்தவங்க யாருங்க ஐயா?
இப்போ இருக்கிற
இயக்குனர்கள், திரைப்பட இயக்குனர்கள்.
திரைப்பட இயக்குநர்களா?
ஆ.
அது மாதிரி எனக்கு நான் படம் பார்க்கறது தானே தவிர இயக்குநர்கள்லாம் எடை போடுற அளவுக்கு தெரியாது எனக்கு.
சரிங்க. bharathidasan kavithaigal ஏதாவது ரொம்ப பிடித்தது இருக்குங்களாங்க ஐயா?
எல்லா கவிதையும் பிடிக்கும்.
சரிங்கய்யா. ஐயா அடுத்தது.
கொலைவாளின இடடாம் கொடியோர் செயல் அறவே குகைவாழ் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா அப்படின்னாரு.
சிறப்புங்கய்யா.
மாடுகளும் வழக்கத்தால் செக்கை சுற்றும் மடையர்களும் எழுதுகின்றார் கடவுள் பாடல்னாரு.
<laughs> ரொம்ப முக்கியமான வரியா வந்து சொல்லியிருக்கீங்க. மகிழ்ச்சிங்க ஐயா. நீங்க வந்துட்டு கிட்டத்தட்ட
நான் பாரதிதாசனை கூப்பிட்டு போய் கூட்டம் நடத்தியிருக்கேன் லயோலாவில் இருக்கும்போது
ஓ! ஆ.
1960-61 அவரை அழைச்சிட்டு போய் தமிழ் மன்றத்தில் பேச வச்சோம்.
ஓ! சிறப்புங்க. ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க வேலூர்ல வந்துட்டு கிட்டத்தட்ட 1,00,000த்திற்கும் மேற்பட்ட மரங்கள் வந்துட்டு நட்டிருக்கீங்க அப்படின்னு எங்களால பார்க்க முடியுதுங்கய்யா. இதற்கும் தமிழுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குங்களா?
இதுக்கும்
தமிழுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குங்களா? இயற்கை மீது ஒரு ஆர்வம் வரத்துக்காக இந்த சங்க இலக்கிய பாடல்கள் அந்த மாதிரி ஏதாவது, இல்ல இயற்கை மீது சின்ன வயசுல இருந்து இயல்பாவே ஆர்வம் இருந்ததுங்களாங்க?
இல்லை, அது வந்து வேலூரை மாற்றணும், வேலூர்னால வெய்யலூர்னு சொல்கிறாங்க, அதை வந்து மாற்றணுன்றது என்னுடைய எண்ணம்.
ஆமா, ஆமா.
முடியும், அது ஆரம்பித்து பண்ணுறோம். இன்னும் மலைகள்லாம் நட்டால் தான் மாறும், முழுமையாக மாறணும்னா அது கொஞ்சம் நேரமாகும், காலமாகும்.
சிறப்புங்கய்யா.
தொடர்ந்து.
வேலூரை ஒரு முன்மாதிரியாக பண்ணணும்னு சொல்லி பண்ணிகிட்ருக்கோம். அதில் மட்டும் இல்லை, கல்வியில் மற்ற எல்லாத்துலேயும் பண்ணணுன்ட்டு.
என் நிறைவான கேள்வி, இந்த காலத்துல தமிழ் மொழிக்கான முக்கியத்துவம் எந்த அளவுக்கு கொடுக்கணும்? ஏன்னா இன்னைக்கு அடுத்த தலைமுறையினர் அந்த அளவுக்கு தமிழ் சரியா படிக்கிறது கிடையாது, எழுதுறது கிடையாது. இதெல்லாம் பார்க்கும் பொழுது தாய்மொழி தமிழ் அப்படின்றது எந்த அளவுக்கு முக்கியமானதுங்க ஐயா இந்த காலகட்டத்துல, கால சூழ்நிலையில?
இல்லை, நமக்கு இருக்கிற நூல்கள் மாதிரி வேறு மொழியில் கிடையாது. அதை நம்ம வந்து உணரணும், படித்து அதை தெரிஞ்சுக்கணுன்னாலே தமிழில் அக்கறை இருந்தால் தான் முடியும். இப்போ உலகத்திலே முதல் இலக்கண நூலே நம்ம தான், தொல்காப்பியம்தான். அதே மாதிரி எல்லா காலத்தினராலும் எல்லா மதத்தினராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நூல் திருக்குறள் தான். வேறு எதுவும் உலகத்தில் அப்படி ஒரு மொழி இல்லை. மற்றெல்லாம் அந்தந்த மொழிக்காரங்க அந்த மதத்துக்காரங்க ஏற்றுக்கிற மாதிரி. இதெல்லாம் நாம் வந்து படித்து அனுபவிக்கணும்னா தமிழில் நல்லா இருந்தால் தான் பண்ண முடியும். நல்ல கருத்துக்கள் நமக்கு இருக்குது. அகநானூறு, புறநானூறு இப்படி எல்லாமே இருக்குது. குறிப்பாக திருக்குறள் மாதிரி இன்னொரு நூல் இல்லை நமக்கு. அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்னா எல்லாருக்கும் தமிழ் ஆர்வம் இருக்கணும், தமிழ் படிக்கணும். ரெண்டாவது, உலகத்தினுடைய மூத்த மொழிகள் எல்லாம் போயிடுச்சு. ஒன்று வழக்கில் இல்லை, இல்லைன்னா மாறி போச்சு. இப்போ வழக்கில் எல்லாம் சமஸ்கிருதம் மாதிரி வழக்கில் இல்லை. இப்போ லத்தீன் கிரீக்கெல்லாம் வந்து மாறி போச்சு, எழுத்து மாறி சொல் மாறி போச்சு. மாறாமல் இருக்கிறது நம்ம தமிழ் ஒன்று தான். என்றும் இளமையோடு இருப்பதுன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறதுனால அந்த தமிழுக்கு நாம் சொந்தக்காரர்கள். ஆக நாம் தமிழ் படிக்கலைன்னா வேறு யார் படிக்க போகிறாங்க? இல்லை, மற்றெல்லாம் படிக்கட்டவங்க, தமிழை மறக்காமல் படிக்கணும், அவ்வளோதான்.
ஐயா, ரொம்ப மகிழ்ச்சி எங்களுக்கு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் கொடுத்ததுக்கு. உங்களுக்கான கௌரவ டாக்டர் பட்டம் வழங்குனதுக்கும் வாழ்த்துக்கள் ஐயா. நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.